வட்டி என்ன விலைக்கு எடுத்த நீ சொல்லாம?
ஆக்கள் நிக்குது.
வட்டி என்ன விலைக்கு எடுத்த நீ?
சொல்றேன் நான் தன்மையா கதை முதல்.
ஆக்கள் நிக்கிற கதை தம்பி, நான் குழம்பி போட்டு போடுறேன்.
சி, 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 ஐயோ மனுஷர் நிக்க முடியல. இங்கால புகை ஒரு பக்கம் கண்ணெல்லாம் இருக்குது.
செத்த வீட்டுக்கே தான் உங்களுக்கு செலவில்லாம மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
அந்த ஆளை கூட்டி கொண்டு உதுக்க வச்சு எரிச்சு போட்டு ஒரு 10 லட்சம் முடிஞ்சது. கொண்டா காசை வா.
காசு இல்ல தம்பி.
உங்கள் ரெண்டு பேரையும் வந்து நேரத்துக்கே கழுவி வைங்கடான்னு சொன்னேன். சமைக்கோணும். இங்க பார், பார்த்து கொண்டு நிற்கிறத. இங்க என்ன தெரியல, இந்த மூஞ்சியை பார்த்து கொண்டிருக்கீங்க. போய் பிற எடுத்து அடுப்ப வைங்கடா. போய் ஆக்கலையில பேர் ஒரு மண்ணாங்கட்டியும் செய்கிறது கிடையாது. சுயமா ஒன்றையும் செய்துறாங்க. எல்லாத்தையும் இங்க நான் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் இல்லையாண்டா இங்கே ஒன்றும் நடக்காது. வீட்டுக்காரர்கிட்ட பேச்சு வாங்குறது நான் தான் உங்களுக்கெல்லாம்.
ஏய், என்னடா செய்யற அதுக்குள்ள?
என்ன தம்பி.
ஒரு வாரம் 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 இது வாரம்.
அடே அங்கால சனம் எல்லாம் நிக்கிறான் உன்னோட. ஐயோ, இவன் செத்த வீட்ல இருந்து ஏதோ ஒரு சிறுதாளம் எடுத்துக்கொண்டே திரிகிறான். ஐயோ, என்ன பிரச்சனைன்னு தெரியல.
என்ன நீ தான்டா பிரச்சனை, முழு பிரச்சனையும் நீ தான். ஆ, செத்த வீட்டுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்ட திருவிளையாடல் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் நாங்க. மாமார என்ன மாதிரி எல்லாம் என்ன நேரம் இல்ல?
உன்னோட கதைக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல.
இங்க வெட்டி வெட்டி கிழிக்கிறாள் மாதிரி. என்ன ஆக்கள் ஆக்கள் வந்த கதை ஒண்ணும் உங்களுக்கு தேவையில்லை. ஆக்கள் என்ன நாலு பேர் வந்து போவினம் தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மரியாதையா இருக்க பழக வேணும். உங்களை மாமர் நம்பி காசு அனுப்புறா, நீ என்ன வேலையெல்லாம் செய்யறான்னு நான் இப்பெல்லாம் பார்த்தோன்னு தான் இருக்கிறேன். செத்த வீட்டுல இருக்கு. ஆ, எங்கிறா மிச்ச காசு? எங்கிறா மிச்ச காசு?
என்ன மிச்ச?
ஏன்னா தான் எங்கட படிக்கலண்டா வரப்போறாங்கண்டா சாப்பிட அவங்கள போத்துல எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். மிச்ச காசை கொண்டா ஒரு 50,000 கொண்டா.
தம்பி.
50,000
செத்த வீட்டுல தண்ணி அடிச்சு கூத்தடிச்ச மாதிரி இங்க செய்யலாம் தம்பி.
நீ 50,000 தான் இப்ப எனக்கு 50 50.
என்னது 50,000 வருது?
படியல் வருவாங்கடா. செத்த விட்டு வராத படியல் வருவாங்க. மிச்ச பேர் வருவாங்க.
அதுக்கு ஆடெல்லாம் அடிச்சு
ஆடாது எங்கேயாவது குட்டி. ஆ, செவி ஆடுன்னு சொல்லி அவங்க மாமருக்கு அடுத்து பேக்காட்டி போட்டு இங்க பார்த்தா இந்த தவலை கொண்டு வந்து வச்சிருக்கிறா அது. ஆ? என்னடா மற்ற நோஞ்சா நாட்டை ஒன்று பார்த்து வச்சு நீ அவண்டைக்கு நோஞ்சா அது நாலண்டைக்கு அது தண்டவாள சாக போற ஆட்டை அதை ஏன் பிடிச்சி நீ அடிக்கிற?
அதுதான் நிற சரியாக்கணும் தம்பி.
வேற ஒன்று தேவை. நீ ஒரு 50,000 தான் இப்போ படிக்கல் வர போறாங்க நீ கொண்டு வா.
என்ன நீ என்ன என்ன கதை கேட்டு கொண்டிருக்கிற? என்ன
நானே அண்ணன்கிட்ட வாங்கி தாரேன்னு சொல்லி
இல்ல, நான் செத்த வீட்டுல இருந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கேன் தம்பி.
எல்லாம் நீ ஒண்ணு பார்க்க
வர வர உனக்கு கதை கூடி போச்சு.
மாமா என்ன சகோதரன்?
ஒரு சகோதர மண்டை இது இல்ல உனக்கு. ஆக்களுக்கு முன்னால அங்கே போய் கேட்பேன்பா.
அங்கே சொந்தக்காரன் வந்தா எனக்கு தேவை தேவையில்லை சொந்தக்காரன்.
சொந்தக்காரல வந்து
எனக்கு என்ன சொந்தக்காரன்? என்ன வந்து வந்து வெட்டி புடுங்கினவை.
என்னடா அந்த மாமனாட்ட ஃப்ரெண்ட் வர்றது?
மாமனாட்ட ஃப்ரெண்ட் அவனை விட்ட வச்சல பியன. எனக்கு இந்த கதை ஒன்றும் தேவையில்லை.
அந்த டீசெண்டான ஆள்கிட்ட வந்து நிக்கிறா.
அவனுக்கு டீசெண்டா எனக்கு என்னப்பா, நாங்கள் எங்களை மாதிரி தானேப்பா இருப்போம்.
உனக்கு இப்ப என்ன பிரச்சனை சொல்லு?
எனக்கு 50,000 காசு அவனுக்கு.
அம்மா இல்ல தம்பி.
டேய்,
நானே செலவுக்கு மட்ட மட்டா வச்சு கொண்டிருக்கிறேன். நீ
அவங்களடா அவங்களோட விட்ட செத்த விட நடந்தாடா எல்லாம் குடிக்கிறதுக்கெல்லாம் வாங்கி தர அவங்கள்ட்ட. அவங்களோட விட்ட வரைக்கும் நாங்கள் அவங்களுக்கு வேண்டி கொடுக்கணும்டா. அவங்கள அப்புறம் என்ன நினைப்பாங்க? மாமருக்கு நீ என்ன என்ன சொல்லி கொடுத்த நீ? ஆ, என்ன எடுத்து கொடுத்த நீ?
போற பெரிய கணக்கு வெத்தலையில திண்டு காசத்தாடாப்பா. பட்டி என்ன விலைக்கு எடுத்த நீ? பட்டி என்ன விலைக்கு எடுத்த நீ சொல்லாப்போ?
அடே ஆக்கள் நிக்குது, நான் சொல்றேன் நான் உனக்கு தன்மையா கதை முதல் தம்பி செத்த வீட்ல நான் பார்த்தேன், நீ பொடி எடுக்க மாட்டேன், நீ பிரச்சனை பண்ணிக்கொண்டே இருந்த நீ,
பட்டி என்ன விலைக்கு எடுத்த நீ? ஆக்கள் நிக்கிற கதை தம்பி எனக்கு தேவையில்லை. நான் குழம்பி போட்டு போடுவேன். நான் தன்மையா கதைக்க மாட்டேன். இல்லையா பிரச்சனை நீ உன்னாலாண்டா செய்கிற பிரச்சனை. பட்டி என்ன விலைக்கு எடுத்த நீ என்று சொல்லும்போது எங்க தோண்டி எடுத்த நீ பட்டி?
அது உனக்கு தேவையில்லை.
எங்கே பழைய பட்டியடா, உக்கல் பட்டி.
நான் அந்த
அதுக்கு மாமாக்கு எவ்வளவு கணக்கு கொடுத்துருக்கா? ஒன்று கொடுத்துருக்கா, ஒன்றுக்கு மேல கொடுத்துருக்குற.
அடே அந்த ஆளையிட கொஞ்சம் காசை நான் அனுப்பிடா, மிச்சம் நான் எந்த நான் கடன் பட்டுறேன், நான் எந்த காசுகளை போட்டு தானே செய்யறேன்டா.
கடன் பட்டு.
ஓ
நல்லா கடன் படுவேன் நீ இப்ப.
உங்களை மாதிரி நாங்கள் சொந்த பந்தம் பண்ணா விட்டு கொடுக்க மாட்டோம். ஆ மாமான்ற மனுஷனை தேப்பண்டாலும் நாங்கள் இவ்வளவு உறவா தான் பார்ப்போம் நாங்க, சரிதானே?
ஒன்றும் தேவையில்லை எனக்கு. முதல்ல கொண்டு வா. வரப்புறாள் படியல் வரப்புறாங்க, கொண்டு வா.
படியலுக்காண்டியெல்லாம் கொஞ்சம் செலவழிக்க தேவையில்லை. வந்து எல்லாரும் படியா சாப்பிட்டு போய் சொல்லு.
எங்க
இவ்வளவு ஆடுகள் கறிகள் எல்லாம் போட்டு இவ்வளவு சமையல் ராயத்தை கொண்டு வந்து இறக்கி விட்டு கிடக்கு.
அவனே அங்க விறகு தடவி கொண்டிருக்கான், எல்லாம் ஈர விறகு. ராயஸ் உப்ப போடுறியா?
ஓ ஓங்கடா.
சட்டிக்குள்ள போடு, வெளியில போடாத.
பொங்கல் ரெண்டு பேரும் என்ன
காசு அம்மா நல்ல காசு காசு வரப்புறாங்களே.
அட இங்க பார் பார் வெறும் பொக்கை தான் வச்சுக்கிறேன்
எடுத்து பட்டி வாங்கினது அடிச்ச காசை தான் மிச்சம் ஒன்று கணக்கு கொடுத்துருக்குறாங்க பாரு. நீ நியாயமா சொல்லுவா, ஒன்றுக்கு மேலே கொடுத்துருக்க. அதை பட்டி 15,000 ரூபா பெருமதியும் போவாடா.
தம்பி, நான் நல்ல பட்டி கொண்டு வந்து வச்சது.
அதங்கிறா நல்ல பட்டி தூக்கி கொண்டு போவே உடையுதடா, உக்கல் பட்டிக்கடா. அது கொண்டு வாடா, கொண்டு வாடா, கொண்டு வாடா.
இப்ப உனக்கு என்னடா பிரச்சனை? இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
பேண்ட்காரனுக்கும் சாராயம் முதல் வாங்கி கொடுக்குறோன்ட்டு கொடுக்க இல்லையா? ஆ பேண்ட் அங்கேயே பிடிச்சி வந்து வச்சுக்கிறேன், அங்கேயே அவனையும் ஏமாற்றி கொஞ்சம் காசுக்கு பிடிச்சி வந்து வச்சுக்கிறேன். கார் கொண்டு வந்தான், கார் உண்டு, அது கார் ஆடாது. ஆ ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற மாமாவுக்கு அதை பிடிப்போம் இது பிடிப்போம் அதை எத்தனையோ ஆயிரம் கணக்குகள் சொல்லி
அட எனக்கு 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 எனக்கு
நீ சுருட்டின காசை கொண்டு வா. நீ இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் சுருட்டுற. அந்த ஆள் பாவம் மாமா. நீ வீட்டை ஃபங்க்ஷன் வைக்கிற, அது வைக்கிற, இது வைக்கிறேன்னு முந்தி அந்த ஆள் செத்தா தேப்ப அவனுக்கு செத்தா அந்த ஐயா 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 முதல் இருக்க அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொல்லி 80வது பிறந்த நாளுக்கு காசு வாங்கி அதுவும் அடிச்சு போட்டாராம். அப்போ நானே அதை கட்டினானும் கொன்னர் கொன்னரன்னு உனக்கு தான் அந்த ஆள் நம்பி காசு அனுப்பு.
சின்ன கூதாரி ரெண்டு அடிபடுதுகள்.
நீ சகோதர மாதிரி இல்ல, நீ சகோதர மாதிரி கதை அவ்வளோ கதை உனக்கு.
இப்போ இப்போ சகோதர மாதிரின்னா நீ சகோதர மாதிரி நடக்க வேணும். முதல் காசை கடுத்து எடுத்து போடு. முதல் நீ தான்டா காசை கொண்டு வர வா வா
அட என்ன உனக்கு சொல்ற விடாங்க, உனக்கு அறிவில்லாம காய்ச்சி இருக்கிறான். நானும் வெள்ளா பார்த்து நிக்கிறேன், விசித்திரமா காய்ச்சி நிக்கிறேன்.
நான் செத்தா விட நடந்தா
ஆக்கள் நான் சொல்றேன் வெள்ளா அப்படி சொல்றேன், அங்க ஆக்கள் வந்திருக்கு, மாமாண்டி சொந்தக்காரெல்லாம் வந்திருக்கேன்னு சொல்றேன் உனக்கு.
சொந்தக்காரன் என்னடா நினைக்கணும்?
அதான் நச்சா என்ன நினைக்கிறீங்க?
நீ காசு அடிக்கிறேன்னு என்ன கட்டு வந்தால் நான் என்ன செய்யறது?
நீ கண்ண நீ காசு அடிச்சது.
ஓ நான் கட்டலாம். இன்னொரு செத்தா காசு நீ கொண்டு வா முதல்.
அட காசு மிங்க உனக்கு பிரிச்சு தருவன் தான்டா. அப்ப என்ன பிரச்சனை உனக்கு? செத்த வீட்டுக்கு அப்புறம் செலவு பண்ணு, 10 லட்சத்துக்கு மேல செலவழிச்சு போட்டீங்கன்னா விசித்திரமா காய்ச்சி நிக்கிறேன்.
சும்மா போடா. 10 லட்சம் ரூபா காரா செத்தா விட கொண்டாடுறாரு. நீ என்ன இது கல்யாணம் கொண்டாடி நீ 10 லட்சம் 15 லட்சம் நினைக்கிறேன்.
செத்த வீட்டுக்கு தான் உங்களுக்கு செலவில்லாம மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
அந்த ஆளை கூட்டி கொண்டு உதுக்க வச்சு எரிச்சு போட்டு 10 லட்சம் முடிஞ்சதா கொண்டா காசை.
ஏ இன்னொரு செத்த வீடு நடக்குன்னு சொல்லி பட விசாரம் வந்துச்சு.
காசு இல்ல தம்பி.
எனக்கு சரியா கொண்டு கொளுத்தி எரிச்சு விட்றோம் போயிடும் அவங்களுக்கு. ராயஸ் நிப்பாட்டு, சமையல் ஒன்றும் வேண்டாம். இன்றைக்கு என்ன சாப்பாடு?
அட எட்டுக்கு சனம் சனம் எவ்வளவு சனம் பறிஞ்சு செத்த வீட்டுக்கு வந்த முழிச்சனா பெரமடாப்பா.
8க்கு 8க்கு 10க்கு ஒன்று வா ஒரு வரவனானு சொல்லு, எல்லாருக்கும் போன் அடிச்சு வரவனானு சொல்லு. இங்கே இருந்து ஜனம் இருந்து வரவனானு எல்லாம் போயா.
என்னடா உனக்கு என்ன
ராயஸ் சமையலாம் நிப்பாட்டு, ஒரு சமையலும் தேவையில்லை, சாப்பாடும் தேவையில்லை. இவங்க திண்டு திண்டு போட்டு கொளுத்து போய் திரியிறாங்க.
சிஸ் ஐயோ மனுஷர் நிற்க முடியல. இங்கால புகை ஒரு பக்கம் கண்ணெல்லாம் இருக்குது. சிஸ் என்ன கருமடா இது. காசை வாங்கிட்டோம்ன்றபடியா எல்லாம் சமாளிச்சு போக வேண்டி கிடக்கு. கூட கொள்ளுப்பாட்டை தொடங்கிட்டீங்களே.
ஒன்றும் தேவையில்லை, சமையலெல்லாம் நிப்பாட்டு, ஒன்றும் தேவையில்லை. சமையலும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். வெட்டு சிலவு உண்டான வெட்டு சிலவு.
உனக்கு ரத்த சுண்டல் வச்சவங்களோட சாப்பிடு போய்.
ரத்த சுண்டலை பொறுவார், நான் பார்த்துட்டு வரேன். ரத்த சுண்டல் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு.
ஆளும் ஒரு என்ன நிகழ்வெடுத்தாலும் வந்து குழப்பிக்கொண்டே இருப்பான். பிறந்த நாள் என்ன, சொந்தத்துக்குள்ள என்ன நல்ல ஃபங்க்ஷன் நடந்தா என்ன, இல்ல செத்த வீடு நடந்தாலும் தன்னிட்ட தான் காசு கொடுக்கும், தான் தான் செலவழிக்கணும்னா என்ன கதவு? அந்த ஆள் என்ன மாமனை என்ன நம்பி காசு அனுப்பி நானே என்னட்ட இருக்க காசையும் போட்டு கடன் எல்லாம் வாங்கி நான் செலவழிச்சு கொண்டு தெரியும். அப்புறம் வந்து பட்டி காசை கேட்கிறேன், ஓட்ட பட்டி என்றான். இவனை என்னன்னு சிரித்து ரெண்டு ஏரியா கிடக்கு.
அண்ணா வாங்க, இங்கே ரத்த சுண்டல் காய்ச்சி ஆஜா கூழும் காய்ச்சுறாங்க போலடாக்கு. வாப்பா ரத்த சுண்டல் கூழு வளாமுண்டைக்கு அங்கே காய்ச்சி கிடக்கு. இந்த இது என்ன உங்கள்கிட்ட காசு கொஞ்சம் எடுக்கலாம், 50,000 ரூபா காசு எடுக்கலாம். ஆ
உனக்கு இப்ப சொல்லி விட்டு நான் அப்புறம் வந்து திருப்பி கேட்கிறேடா.
என்ன எங்களோட பொடியல் வர போகிறாங்களே, அவங்கள கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்.
தம்பி நான் சொல்ற கேள்ற, என்னோட காசு மிஞ்சினா தருவன்டாப்பா.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு அந்நியர் இல்லை, எங்களோட பிறந்து வளர்ந்து சின்னல்லாம் நாங்கள் எவ்வளோ அன்பாக ஓடி திரிஞ்ச நாங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்க. பள்ளிக்கூடத்தாலே எல்லாம் உங்களை சைக்கிளில் ஏற்றி கொண்டு வர்றது நான் தான் வந்து. இன்றைக்கு வந்து ஐயா செத்து போனேன். அவர் எப்படி செத்தவர்? யார் சாக்காட்டினது?
சார்
இல்லை, அது வருத்தம் வந்து செத்துட்டார். நீங்கள் 50,000 காசு
தம்பி நீ மாமாட்ட எடுத்து கோல் எடுத்துக்காத, எவ்வளவு அனுப்பிடுன்னு அவரே சொல்லுவார், சரிதானே?
நீங்கள் வந்து இந்த சடங்குகள் ஐயருக்கு அடித்த காசுல தாங்க வரும்.
அட என்னடா இல்லையடா, நான் இரு
இந்த மரக்கறி எழுதுதல் வாங்குறேன்னு சொல்லி அண்டை முடிய பான் பிடிச்சோன்னு போனீங்க சந்தைக்கு.
அங்க சனங்களை அடிச்ச நீ பாத்தனியோ
எவ்வளோ என்ன மரக்கறி வாங்கினு?
உன்ன விட்டு இருக்கணும், அப்பதான் தெரியும் உனக்கு.
அழுகின கத்தரிக்காயும் பிஞ்சு போன பாவக்காயும் பைத்தங்க தக்காளி பழம் அது கீழால ஒழுகுது, அழுகி ஒழுகுது. என்ன மரக்கறிடாப்பா பண்ணியது? என்ன மரக்கறி பண்ணியது? அது என்ன விலை போட்டு என்ன கொடுத்த நீ? காசை தாடா, மிச்ச காசை தாடா.
அட இல்லையடா, நம்ம சொல்ற விளங்க இல்லையா, அறிவில்லா மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்கிறா நீ.
யாருக்கடா அறிவில்லை? ஏண்டா ஊரே ஏமாத்துறிய
சனம் வந்து நிக்கிற, நான் ஊரே மாத்த இல்லடா.
நீ? ஊரே ஏமாத்துற
அவரை சவர விட சவர மாதிரி நாடாத தம்பி சொல்லிக்கிறேன் உனக்கு.
நீ. கோபமா கத்துறா போல நான் நீ அடிச்சதெல்லாம் விட்டுட்டு போனேக்கா. டேய் அது புறா சத்த சுண்டலை பார்த்துண்டு வா. ம்
ஆண்டவா, எனக்கு ஒரு வந்து தம்பி அண்டு வாட்சி கிடக்குஞ்சு வைரவருக்கு நாய் வாச்ச மாதிரி. ஒரு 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 சொல்வழி ஒரு சுய புத்தி ஒன்றும் கிடையாது. ஒரு செத்த வீட்டுக்கு எவ்வளவு லட்சக்கணக்கில் முடியும், ஒரு செலவழிக்கிறதுக்கு எவ்வளவு முடியும்ன்ற ஒரு சிந்தனையும் இல்லை. ஒரு ஆடு 80,000 1 லட்சம் வந்து போகுது. அதுக்கு வந்து கதை சொல்லி கொண்டுக்கிறேன். மரக்கறி அழுகிறக்கு நான் என்ன செய்கிறது? நான் வேணும் வேண்டாம் ஒரு சாமானம் வாங்குவானா? அந்த நேரம் போய் நாங்கள் வேலையை கூப்பிட்டா பறந்து விடுறது, இப்போ குடிச்சு போட்டு பறத்து விடுறது செத்த விட்டன்.
ஆனா
வாராம்
பந்தல் காசு கதிர காசு அவரு கொடுக்க முதல் நீ என்னோட வந்து கதை மலா விளங்குதா? பந்தல்காரனுக்கு நீ காசு கொடுக்க முதல்ல என்னோட கதைக்க வேணும். இவர் எத்தனை கதிரை கொண்டு வந்து போட்டவர், எத்தனை சோடி கதிரை, அதுக்கு எவ்வளவு காசு,
விடியவே அடிச்சு போட்டு வந்தீங்க
ஒரு தகரம் பூட்டினது, லைட் எல்லாம் கேட்கணும் என்ன?
தம்பி.
ஆ, நீ சமையல்காரன் வந்து என்ன சொன்னவன் எனக்கு விடிய காத்தால என்ன சொன்னவன்?
நான் உனக்கு நான் அடே
அவன் விடிய 4 மணிக்கு வந்து வந்து 4 மணிக்கு வந்து மரக்கறி வெட்டி தேங்காய் திருவ வேணும், லைட்டு போட்டு தர சொன்னவன் போட்டு கொடுத்த நீயோ நீ?
என்னத்தையும் நான் குடிச்சேனே. அடே பகலுக்கு என்னத்துக்கு நான் லைட்டு?
டேய், அவன் காலவன் 4 மணிக்கு தேங்காய் திருவ வருவான்டா சமைக்கிறதுக்கு.
அடே இப்ப எத்தனை அவன் அதான் அவன் கறி வச்சு முடிய போறான். நீ என்னடாப்பா நீ ஒரு வரியில வந்து கூத்தாடி கொண்டிருக்கிற தம்பி. உனக்கு உனக்கு சொல்ற விளங்க இல்லையா உனக்கு?
நீ காசு எல்லாம் கூட செலவழிக்காத, தேவையில்லாம உன்னை ஏமாத்தி வாங்கி கொண்டு போறாங்கட்டா எல்லாரும். உன்னை ஏமாத்தி ஏமாத்தி எல்லாரும் வாங்கி கொண்டு போறாங்க. ஐயோடா வெத்தில நானும் கொஞ்சம் போடுவோம். மற்ற உன்னோட ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்லு பாப்போம். ஒரு 50,000 ரூபாய் காசு கிடைக்கும் உன்னோட.
தம்பி இல்லையா, அவனை சொல்ற விளங்க இல்லை. ஐயோ மாறி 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 ஒருக்கா இதா கத்துறான், ஒருக்கா அன்பா வந்து கேட்கிறான்.
உங்களோட சிநேகிதங்க கொஞ்சம்
அடே அந்தாள் சொன்னாடா, மாமா சொன்னாடா, மிஞ்ச காசு இருந்தா உனக்கும் கொடுக்க சொல்லி.
ஆ
ஆனா இல்லையடா என்னட்ட.
என்ன
அடே ஆடேடா 9க்கு மேலடா முடிஞ்சடா ஆடு.
இது இந்த சின்ன குட்டி ஆடா?
ஓ
என்னடா புழுவுற ஆட்டை போய் பாடுறா அது ஆடு.
பாரம் பார் நாயசோட காய்ச்சிட்டு வா.
அது ஆடோட நாயோட அது என்ன சைஸடா ஆடு அது?
ராயர் ராயர், அந்த குடலும் இறைச்சியல் ஒரு 3 கிலோ இறைச்சி எடுத்து வச்சுனீங்களே
என்ன மனுஷன். ஆ
ஓ தனியாக வச்சிருக்கேன்.
பொரிச்சுக்கல, அதை காய்ச்சாதேங்க, அதை வச்சு விடுங்க.
ஓ சரி சரி
அப்புறம் அது வீட்டுக்கு தேவை கொஞ்சமாக காய்ச்சுங்க.
சரி அண்ணா சரி
மற்ற உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட போட்டு விடுங்க. என்ன என்னவன் தம்பி வந்தால் கேட்டால் சொல்லாங்க, பிஞ்சாடு தம்பி கேட்டால் சொல்லுங்க, அது முத்தின ஆடன்.
ஓகே ஓகே. ஆடு கொஞ்சம் பிஞ்சு ஆடு போல என்ன? ஆ சரி சரி.
காசு கணக்கு ஒன்றும் சொல்லாங்க.
இப்போ ரெண்டு தடவை வந்துட்டு போகிறாரு
தம்பி அவன் வந்தவன் கேட்டால் 80க்கு மேலேன்னு சொல்லுங்க.
80க்கு மேலே.
ஓ 80க்கு மேலே 30 அப்படி ஒன்றும் சொல்லி போடாங்க.
என்ன இது பெரிய உருட்டாக்குறேன்.
உனக்கு சம்பளம் தரப்போறது நான்.
சரி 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 ஓகே ஓகே சமாளி.
அந்த அடிக்கு முன்னே தான் பிடிப்பேன் சமையலுக்கு.
சரி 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 சமாளி.
சரியா? அவன் வந்து கேட்டா ஒன்றும் சொல்லாது, அவன் குடிச்சு கொண்டு தெரியாது, மற்ற ஒன்றுமே சொல்லாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஒன்றுமே சொல்லு.
அட உள்ள அந்த உங்களுக்கு சின்ன இதுகள் எடுத்து காப்பத்தில் எடுத்து வச்சு கிடக்கு, அதை அப்புறம் போய் குடிங்க.
ஆ ஆ இல்லை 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 அப்படி இல்லை.
இப்ப குடிச்சு போட்டு வாரைக்கிற உப்பை போடுற இல்லை போறேன்.
ஹலோ, வா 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 வா, உள்ளுக்கு வா. இங்க பின் அளவுக்கு இருக்கிறமடா, வேலி மட்டையோட வீட்டுக்கு பின்பக்கம் பின் வேலியில இருக்கிறேன். ஆ, ஒன்றுமில்லை, 50 தான் கிடக்கு. அதுக்கு மேலே என்னால் வேலாது. ம், கடுஞ்சிலவு மிஞ்சினது 50. ஓ, 50க்கு மேலே கேட்காங்களா? அவ்வளோ தாண்டா காசு கிடக்கடா. இங்கே வச்சுக்க, எண்ணிக்கொண்டிருக்கிறார் அண்ணன். ஓ, ம், எவ்வளோ?
அண்ணன் என்னது கொடுக்குறது?
50 கொடுப்போம், 50 தானே? 50. ஆ, ம், இப்போ இவ்வளோ கிடக்கு. இப்போ ஒரு 30 தாங்க, அப்புறம் பின்னேரம் விட 20 தாங்க. என்ன? ம், 30 30 தாராரா? ம், சரி வா, பின்னுக்கு வா.
கொடுப்போம்.
ம்,
இவள் குடிச்சு கூத்தடிக்கிறதுக்கு நாங்கள் 30 கொடுக்கோம்.
சரி, அப்போ 30 ஒன்று தாங்க.
தம்பி நான் சொல்லி போட்டோம்னா படிச்சு படிச்சு சொல்லியாச்சு.
என்ன படிச்ச நீ?
இவ்வளவு சனம் நிக்கிற என்ன
என்ன படிச்ச நீங்க? நீங்க என்ன படிச்சா சொல்லுங்க.
குடும்ப மானத்தை வா.
என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச நீ?
அதை பற்றி நான் படிக்கிறேன், எனக்கு தெரியும் என்ன படிச்சேன்.
பள்ளிக்க பக்கம் போகாத நீ என்ன படிச்ச நீ?
எனக்கு பட்டறிவு இருக்கு. அப்போ
அப்புறம் படிச்சு படிச்சு சொல்றேன்டா.
படிச்சு படிச்சேன் நான் சொன்னது அதை உனக்கு சொன்ன விஷயத்த நான் இங்க படிச்சேன்னு சொல்லல.
என்ன சொன்ன விஷயத்தை அது ஏன் படிப்பான்?
நான்
அப்ப
எல்லா செத்த வீட்லேயும் இந்த காசி சண்டை ஒன்று ஒரு பிரச்சனையில தான் போகுது.
பட்டறிவுடாப்பா, அனுபவ கல்வி.
என்னடா வட்டறிவு? நான் பார்க்காத வட்டறிவு. ம்,
நீங்கள் கூத்தடிக்கிறது இது இந்தியா ஒன்றும் செய்யலாம் சொல்லிக்கிற தம்பி. உனக்கு
கோவப்படாங்க.
கோபுரா பேர் என்ன செய்யற? எவ்வளவு நேரம் உள்ள நானும் இவ்வளவு ஆட்கள் இருக்கேன்னா மானத்தை வாங்குறதுக்கு வந்து செத்த வீட்லயே இப்படித்தான்.
ம்,
நடு ரோட்ல வச்சு அவையல் பறை அடிச்சு கொண்டு இருந்தா கூட குழம்புறாரு. அந்த ஆள் எவ்வளவு விஷயம் ரசித்தாள் சொல்லுவான். ரோட்ல வச்சு அடிச்சு கொண்டு இருக்க நீ சொன்னியாமா அடிக்க வேண்டாம் போங்க. உன்னாலதான் பொடிக்கு போலையை கொண்டு போனேன். அந்த பாதையில போக வேண்டிய சுத்தி அடிச்சு கொண்டு போனேன்.
செத்த விட்டாக்களுக்கு நீ சோடா ஜூஸ் கொடுக்குறான்ட்டு வரும் பச்சை தண்ணி கொடுத்தது.
ஏன் கொடுத்தனா தானே, கொடுத்தனா தானேடா.
பச்சை தண்ணியெல்லாம் கொடுத்த நீ. அதான் நீ வரும் பச்சை தண்ணி தானடா கொடுத்த.
அப்படியே வெயிலுக்கு தண்ணியா நல்ல
அப்ப என்ன மாமாவுக்கு கணக்கு ஜூஸும் சோடா மண்டலி கொடுத்த நீ? அவர்கிட்ட போசும் ஆளு.
உங்களை செய்ய விட்டுருந்தா தெரியும். செத்த விட்டு செலவுல உங்கள்கிட்ட கொடுத்து செய்ய விட்டுருந்தா தெரியும். நீங்க குடிச்சு கூத்தடிச்சு கொண்டு தெரிஞ்சிருப்பீங்க. வாரசானத்தை ஒழுங்கா கவனிக்காம விடியல வெள்ளத்திட்டோடனே குடிச்சு கொண்டு தெரிகிற ஒரு சகோதரம் வேண்டா, ஒரு அன்பா காய்க்க வேணும். போறான் போற உள்ள ராயஸ் ராயஸ்
நான் அவனை கூப்பிடுறேன், அவன் சமைக்கிறான்.
அவனை செவிடு மாதிரி இருப்பான்.
அதுவும் முடிஞ்சிருச்சு.
அண்ணா உப்பு பார்க்க வாரீங்களே?
அடே உப்பு பாருடா, இவ்வளவு காலம் சமைக்கிறீர்கள், இவ்வளவு உப்பு பாருடா, என்ன கூப்பிடுற?
ஏன் உனக்கு உப்பு தெரியாது சனியன கண்ணு இல்லையாடா, பிரடி கேடாடா கண்ணு.
இவ்வளவு சமைக்கிறீர்கள், உப்பு எங்க பார்க்க போலிக்கு?
உப்பேண்டா நாங்க பார்க்கணும், நாங்க என்ன பெரியாரியாடா?
எங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் புறா அது காணா இது காணான்னு சொல்லுங்க, குத்தி விட்றோம் நவப்ப காம்பாளே. அடே இந்த சட்டை ரெண்டு புறா வாங்கூட. அடே
பேனை கொண்டு வந்து விட்டுக்கிறாங்க சமைக்கிறது. சமயக்காரர்கிட்ட காசு கொடுக்காத நீ சரியா? அண்ணா மற்ற என்ன ஒன்று ஒரு விஷயம் பண்ணணும் நான் சொல்லணும். ஒரு 20,000 காசு ஆகும்.
50ல இருந்து 30ல இருந்து இப்ப 20க்கு வந்துட்டேன்.
ம் ம் கொஞ்சம் படிக்கல் வராங்க சோத்துறங்க அண்ணா தாண்டா நீ பரவாயில்ல.
அப்படி அடே இல்லையடா, இங்க பாருடா, நானே அடே இரவுக்கு இப்ப கறி முடிஞ்சிரும், மதியம் முடிஞ்சாங்க இரவுக்கு என்ன செய்யறேன்?
சரி விடு.
கோழி வாங்க வேணும், என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல.
ம் ஏன் கோழி?
இப்ப 10 கோழி தான் வாங்கினது.
ஆ 10 காணாது, எனக்கு காணாது, உனக்கு என்ன காணும் கோழி? ம் சரி அப்போ 10,000 ரூபா கோழியை வாங்கு, எனக்கு ஒரு 10,000 ரூபா தா அண்ணா.
அடே இல்ல தம்பி சொல்லிக்கிறாக்கு இல்லையடாப்பா.
நீ தா, நான் எனக்கு விசாரம் தா. என்ன நீ இப்போ பாடி வர நான் என்ன பார்க்க என்ன மாதிரி இருக்கடா உனக்கு? ஏன்னா கோபம் வந்து விட்டுரு. நீ இப்போ தரவணு 30 சொல்லிக்கிற 10,000 ரூபா தான். காசுகள் எல்லாம் வெளிநாடுல கொண்டு எல்லாம் அடிக்கிற, அவங்க மாமா அந்த காசெல்லாம் சுருட்டுற, மாமா அந்த மேனேஜின தேப்பெல்லாம் இருந்தாலும் செத்து போச்சு. ம் உயிரோட இருக்க எங்கள் ரெண்டு பேரோட என்னென்ன புழங்கினது வந்தான் அந்த பார்த்தாடா வந்தான். சின்னல்ல உனக்கு எத்தனை டொவி வாங்கி தந்திருக்கும், புழுக்கொட்டை ரவி கொண்டு வந்து தந்துருது. ஆ எத்தனை நம்ம வந்திருக்கும் வந்தால் ஒரு உருண்டை வாங்கி வந்து தந்திருக்கும்.
உனக்கு இப்ப என்னடா பிரச்சனை இப்ப?
நீ சின்ன இருக்க வந்தா எவ்வளவு வேண்டி தின்றுப்ப.
அதுக்கு என்ன இப்ப நான் அந்த ஆளுக்கு என்னால முடிஞ்ச செய்யறேன் தானடா.
என்ன என்ன செய்யறா நீ? காத்தடிச்சு போட்டு கட்டளை கால் போட்டு இருக்கிறாடா. கொண்டாடா காஜா 10,000 காஜாடா. எழும்படா அண்ணா அண்ணா எழும்படா, காது தராமல் எழும்படா எழும்படா
இன்றைக்கு இன்னொரு செத்த வீட்டுக்கு ரெடி பண்ணுறாங்களோட.
காது தராம கார ஆக்கள் பேயா ஒரு நாள் ஆக்கள் கொண்டா காஜா 10,000 காஜா எல்லாம் பொடியல் வராங்க.
ஆக்க ஆக்க தம்பி வாடா காதிரா காதிரா உடைச்சு போட்டு நீ குடிப்பியா?
என்ன வாழ நீ விட்றா அடிச்ச காஜில விட்றா அடிச்ச கொண்டா கொண்டா காஜா.
காதிரா உடைச்சு போட்டு
பொடியல் வந்திருக்காங்க மாறக்கெடுத்தாப்படா.
என்ன குடிக்கிறது?
ஓ அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அவங்கள செத்த விட்ட போய் அவங்கள தேப்பன் ஜாயக நான் போய் அவங்கள வீட்டு எல்லாம் சண்டை பிடிச்சி அடிபட்டு அவங்கள வாங்க காசுல வாங்கி குடிச்சிட்டு வந்தேன்.
அங்கேயும் அடி வாடுதா, ஒன்றும் ஒழுங்கா செய்ய மாட்டா நீ.
ஓ ம் அடிச்சு நான் குடிச்சிட்டு வந்தேன். அப்ப அவன் என்ன நம்பித்தான் இப்ப வாரான். விளங்குதா? நான் வாங்கி கொடுக்கணும். நான் எங்களுக்கு ஒரு கொன்னர் இருக்கிறார், பெரிய கொன்னர், அவர் கிழிப்பார் என்று சொல்லி நான் கூட்டி வந்துட்டேன். இங்கே பார்த்தா கொன்னர் சொல்றார், பிறகு விடுறான்றார், போஸ்ட் தான் கொடுக்குறார் வழியே காசை காட்டுறாரு. காசை காட்டுப்பார்.
தம்பி சொல்லி கிடக்கு இப்ப ஒரு அரை மலத்தியால தான் முழிச்சா சாப்பிட வந்து நிற்கும்.
என்ன தம்பி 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 எல்லாம் இல்லை அந்த கதை இல்ல. இன்றைக்கு நீ இன்றைக்கு அண்ணன்
எட்டுக்கு வார தரத்துக்கு வார கோபத்துக்கு வெளுத்து போனா தம்பி.
இன்றைக்கு அண்ணன் தம்பி என்ற ஒரு கதையும் இல்லை. நீ எனக்கு அண்ணன் யாரோ தம்பி யாரோ, அண்ணன் தம்பி எல்லாம் நாளையோட நாளையோட வச்சுக்கொள். இன்றைக்கு நீ எனக்கு அண்ணாவும் இல்லை, நான் உனக்கு தம்பியும் இல்லை. பத்தாண்டா காஜராடிக்கு எல்லாம் படிக்கும் இன்றைக்கு.
காசு இல்ல, காசு தர மாட்டேன் தம்பி, காசு நீ தரையில தம்பி, நீ போ.
காசு காதர் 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 போதர் காதர் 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 விளையாடி நிற்கிறேன்.
காசு இல்லையா பக்கெட்டுக்கு? காசு இல்லையேன்னு சொல்றது
செத்தப்படி ஆக்கள் வந்து நிற்கிறேன், விளையாடி நிற்கிறேன். காதர் இங்கே வா, சண்டை பிடிக்காத, என்ன சண்டை பிடிக்க வைக்காத.
என் வேலைக்கு
படிக்க வரமா காசு காசு எடு, காசு.
அடே பிராடு சரத்துக்கு சரத்தை உரிய.
எங்க வந்து அந்த அலைய தாக்கங்க. எங்க காசு எடு. காசு எடு முதல்ல. காசு எடு, காசு எடு.
காசு இல்லைன்னு சொல்றேன் தம்பி.
காசு எடு, முதல்ல காசு எடு, காசு எடு. நீ அடிச்ச காசு எல்லாம் தாம கெட்ட வீட்டுக்கு வந்த காசு அரைவாசி காசு காசு இல்ல.
நீ பாத்தனியா இல்ல நீ அடிச்ச இவ்வளவு நேரம் சொந்த தவற மட்டும் தான் முட்டிட்டு இருக்கான் தம்பி.
10 லட்சம் 15 லட்சம் பண்ண போய் போல 5 2 லட்சம் செலவழிச்சிருக்கா மாட்டா. இங்கோட்டா 10 லட்சம் காசு வந்தா அங்க இருக்கு. 10,000 காசு காசு காசு.
அதெல்லாம் பாக்குது அடிபட ஆயங்கோ.
ஆ போ, நீ சமைக்க வந்தா சமையல் வேலை பாரு. போ, சட்டியை கழுவாங்க, பானையை கழுவு.
சனம் பாக்குறான் ராய சொல்றான். அங்க இருந்து வந்த சனம் பொம்பளை எல்லாம் மரக்கறி வெட்ட வந்த சனம் எல்லாம் கூட குழம்ப போகிறானா.
அந்த காலத்தை வேலை காசு தாப்ப காசை தாம வா முண்டை கட்டி செலவு என்ன நடக்கட்டும். நிப்பாட்டா இல்லாதே
நான் சமைக்க போற எல்லா சித்த வீட்லையும் இதே கர்மம் தான்டா. காசு காடி வருது. அங்க பேர் ரெண்டு நாதாரியே. செக் அண்ணன் தம்பி ஏது என்ன கர்மம். எவனோ ஒருத்தன் வெளிநாட்டுல இருந்த காசு அனுப்பிவிடுறான். இங்க இதுகள் செலவழிக்கிறதுக்கு சண்டை பிடிக்குது. செக் என்ன மனுஷரடா இது.
நிப்பாட்டா எல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நிப்பாட்டு
அடே தம்பி இங்க வாடா டேய்.
நிப்பாட்டுறா. எல்லாம் சமையல் தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை. எல்லாம் வெளியே விட்டவோ,
என்னடா அப்ப பெரிய இதா கிடக்க அக்க போறா கிடக்கடா தம்பி டேய்.
எல்லாரும் வெளியே போங்க, விட்டோம். ஒரு தாரம் நிக்க வேணாம், எல்லாம் விட்டோம். எல்லாரும் அடிச்சுக்கல. இல்லை பாவம், நீ பார்த்தா நான் காசா இல்லை அடிச்சு நடக்கும் நடத்த மாட்டேன்.
உனக்கு என்னடா, உனக்கு எத்தனை சொன்ன உனக்கு சொல்லி செத்த வட்டுக்கு அப்புறம் நீ துருவம் எடுத்து கொண்டு தெரிஞ்ச நீ.
என்றா நீ என்றா என்றா பெரிய துருவம் எடுக்கிற மரபம் எடுக்கிற. நிப்பாட்டுறா எல்லாம். ராயஸ் சமையல நிப்பாட்டு. இண்டை பாப்போம். இண்டை என்ன முறை நீங்கள் என்ன 8 சில உண்டா செய்றீங்க ரெண்டு பாப்போம். ஏற்கனவே இதுக்கு 4 கோழி நிற்கிது, அதை பிடிச்சி காய்ச்சறதுக்கு வேற கோழி கணக்குன்னு சொல்றாரு. கோழி கணக்கு என்ன கோழி கணக்கு? ஆ வேண்டிய அந்த ஆடு ஒரு செம்மறி ஆடு, அது இன்றைக்கு நாளைக்கு சாகிற மாதிரி இருக்குது. மற்றது பார்த்தா அது தவல் குட்டியாக கொண்டு வந்து வச்சுக்கிறேன். நேற்று பார்த்தா அங்கே பெட்டியில் காசு அடிச்சு போட்டேன், ஐயர் காசுல அடிச்சு போட்டேன், பந்தல் கதிரையில அடிக்கிறேன், சோடா வாங்குறேன்ட்டு பச்சை தண்ணி கொடுக்குறேன். முழு காசும் சுருட்டி எடுத்து போட்டு கணக்கு சொல்றாரு. கணக்கு படித்தவர் அவர், பள்ளிக்கை பக்கம் போகாதவர். ஆளையும் மண்டையும் கதிரையும் ஆளையும் பேர் பாரண்டை மீச்சு விடுறேன்.
தம்பி தம்பி டேய்
பா தம்பி தொம்பி எல்லாம் பா வெளுத்த
இங்க வா நீ முதல். நீ அதுக்காண்டு சனத்துக்காண்டு பவனி காட்டா இங்க வா முதல்.
தம்பி தொம்பி எல்லாம் ஒரு தொம்பியும் இல்லை.
நீ கதை விட்டு இங்க வாடா, இங்க வா நீ முதல்.
உனக்கு இண்டையில இருந்து இங்கே ஒரு தொம்பியும் இல்லை. பாப்பா முண்டை மரியாதையா பார்த்தா ராஜத்தா இல்ல போ போடா ஒரு மாதிரி அப்பா.
உன்னை இங்க வர சொல்லிட்டு இங்க வா முதல். சரி வரா வரட்டும் கலைச்சி விடுறேன் முடிஞ்சு. நானும் இவ்வளவு நேரம் சௌரம் சௌரம்னு சொல்லி கொண்டு தான் சரி வரா. இவ்வளவு நேரம் பொறுத்து போய்க்கணும். செத்த வீட்டுலேருந்து நானும் பொறுத்து போய் கொண்டிருக்கேன். நான் தான் எல்லாத்தையும் இங்க நான் முறிகிறேன். இரவு போல நான் எனக்கு நித்திரை இல்லை செத்த வீட்டுல. மாமனாருக்கு எடுத்து சொல்லிவிட்டா தான் சரி.
சௌரம் வண்டா அதுக்கு நடக்கவன் உள்ள போய் இருக்கிற சனத்தை எல்லாம் குழப்பி அடிச்சா அது என்ன நினைக்குங்க? அதுல எடுத்து அங்க மாமாக்கு சொல்லிச்சேன்னா பெரிய பிரச்சனையா போகும். ஒரு செத்த வீட்டுல யாரும் இப்படி கூத்தாடுப்பானா? இல்ல கேக்கு. காசு மிஞ்சினா தருவன் தானே விரிச்சு. பெட்டின் விலை என்ன, செத்த வீட்டு பந்தல் வாடகை என்ன, ஒன்றும் சிந்திக்கிறேன். தண்ணி பத்தலன்னா தண்ணி பத்தல் எவ்வளவு தண்ணி பத்தல் வாங்கி கொடுத்தது? செத்த வீட்டுக்கு தண்ணி பத்தல ஜூஸோ இதை ஒன்று கொடுத்தா சரிதான். ஒரு சிந்தனையும் இல்லை வந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன் இங்க. அவருக்கு இப்ப குடிக்க 50,000 கொடுத்தா சரி. ராஜேஷ், கறி இறக்கி போட்டியா நீ?
ஓமண்ணா.
ஓமண்டேட்டா என்ன செய்யறா நீ இவ்வளவு நேரம்? 3 மணில இருந்து நீ சமைக்கிறீங்க இங்க நீங்க.
ஒருத்தன் செத்தா காணும், அவனை வச்சு அடி வர்றது இல்ல. பணம் பார், பணம் என்ன செய்தண்டு செக் பொறுங்கூடா. உங்களுக்கு கறிக்குள்ள பேதி மாத்திரையை போட்டு விடும். இன்றைக்கு இருக்கு உங்களுக்கு சம்பவம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.